மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, அவர் அவர்கள் செய்கிற பாவங்களை நீக்க வேண்டும் என்று மிருக ஜீவன்களை பலி செலுத்துகிறார்கள். அந்த இரத்தம் உங்களுடைய பாவங்களை ஒருபோதும் நீக்காது. இந்த பூமியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாய் பிறந்து நம்முடைய குற்றங்கள் பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் தம்மையே பலி செலுத்தி அவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ஒரு மீட்பு வேணுமென்றால் ஆண்டவருடைய பாதத்திலே முழுமையாய் அர்ப்பணிக்கும் பொழுது என் பாவத்தை மன்னிங்கன்னு சொன்னால் நிச்சயமாய் பாவத்தை மன்னித்து உங்களுக்கு பரிபூர்ண விடுதலை ஆண்டவர் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.